ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ரகுராம் முன்னாடி வந்து கோர்ட்டில் வந்து பேசுகிறாங்க கதிர், எனக்கு தனாவை வந்து பெரிய 1% கூட வந்து சம்மதம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா ரகுராமுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், நேத்தி வந்து சம்மதம் சொல்லி தானடா கையெழுத்து போட்ட, இங்கே வந்து என்னடா மாற்றி சொல்கிற, அவ்வளோதான்டா உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கோர்ட்டுன்னு கூட பார்க்காம கத்துறாங்க. உட்காருங்க, இல்லாட்டி நீங்கள் இந்த இடத்துலையே இருக்க முடியாது, வெளியே போக சொல்லிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து அமைதியாக வந்து உட்காந்துடுறாங்க. இனிமேட்டு நீங்கள் என்ன நடந்தாலும் கத்தவே கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாக உட்காந்துடுறாங்க நம்ம ரகுராம். சொல்லுப்பா உனக்கு இதான் விருப்பமா? அப்புறம் அவர்கிட்ட கேட்டாங்க, நீ வந்து சம்மதம் சொன்னியாமே. அப்படியெல்லாம் இல்லை மேடம், அந்த வீட்டில் என்ன நடந்தாலும் அவர் சொல்கிறது மட்டும்தான் எல்லாரும் செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்போனா கதிர் சொல்கிறது உண்மையாக இருந்தால் தனா நீ என்னம்மா சொல்கிற, உங்கள் அப்பாவோட கோவத்தை பார்த்தா நீ உங்கள் அப்பா பேச்சு கேட்டுட்டு தான் இந்த பையனை வேணான்னு சொல்லி முடிவெடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் வந்து வாழ்கிறதுக்கு 3 மாதம் சந்தர்ப்பம் வந்து கொடுக்குறேன் தம்பி போதுமாங்கிற மாதிரி கேட்டோன்னா போதும் மேடம்ங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சார் இனிமேட்டு எதுவும் பண்ண முடியாது சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. தனாக்கு ஆதரவாக வந்து பேசினவங்க ரகுராம் கிட்ட கேட்குறாங்க, ஏதாவது பண்ணுங்க, 3 மாதம் சந்தர்ப்பம்லாம் அவனுக்கு கொடுக்கவே கூடாது, அவன் யார், என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிட்டா யார் வேணாலும் வந்து சந்தர்ப்பம் கொடுப்பாங்களா, அவங்க சொன்னதே வந்து கிடையாதுன்னு சொல்லுங்கள் சார். இங்கே அப்படியெல்லாம் பேச முடியாது சார், இங்கே என்ன ஆலமரம் வச்சுக்கிட்டு பேச முடியுமா சார், அப்படியெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி அவர் மட்டுங்க பேசுகிறாங்க. ஏங்க கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, அவங்க எது செஞ்சாலும் நல்லதுக்காக தான் இருக்குங்கிற மாதிரி ஜானகி சொல்ல வரப்ப, ஏய் ஜானகி நான் யார் தெரியுமா, ரகுராம், நான் நினச்சா எதை வேணான்னு மாற்றுவேங்கிற மாதிரி புரிஞ்சிக்காமையே வந்து கத்திக்கிட்டு இருக்காப்புல அந்த இடத்துல. உடனே வந்து மாயா வந்து சந்தோஷப்பட்டு நல்லாவே ஹாப்பியாக வந்து சிரிக்கிறாங்க. ஒரு பக்கம் இதை ஏதாவது ஒரு வழி இருக்கா மாற்ற முடியுமா, 3 மாதம் கழித்து தனா இதே மாதிரி ஒரு மனநிலைமையில் இருக்கணும் சார், தனா மட்டும் கதிர் சொன்ன மாதிரி மாற்றி சொல்லிட்டா இன்றைக்குன்னு இல்லை என்றைக்குமே வந்து தனாவோட ஃபுல் நேம் வந்து தனலட்சுமி கதிரவன் தான் இருக்கும் சார், அதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டோன்னு வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வந்து சிரித்த முகமாக நம்ம கதிரும் மாயாவும் வந்து ஹாப்பியாக வந்து இருக்காங்க. பரவாயில்லடா நீயாவது வந்து இது மாதிரி சொன்னியங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன திமிரு தெரியுது. இல்லை மாமா, வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு எந்த இடத்துலையும் எந்த சந்தர்ப்பத்துலேயும் இந்த வாழ்க்கையை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். என்ன ஜெயிச்சிட்டோங்கிற திமிரில் பேசுகிறியா? இல்லை மாமா, உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு நான் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்லி கதிர் வந்து செமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் என்னை பார்த்தாலே வந்து பயந்து நின்று பேசுவேன், இப்போ என்னடா எதிர்த்தும் பேசுகிற? எதிர்க்கல மாமா, நான் யார் உங்களை எதிர்க்கிறதுக்கு, நீங்கள் சொல்லி கொடுத்ததை நான் உங்களுக்கே வந்து சொல்லித்தரேன். எதிர்க்கிறது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உன் பக்கம் நியாயம் இருந்துச்சுன்னா அதை வந்து அவங்களையும் மீறி இதுதான் நியாயம் இதுதான் தப்புன்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கீங்க மாமா, அதை தான் இப்போ நான் உங்கள்கிட்டயே வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நான் சொல்லி கொடுத்ததை வச்சு எனக்கே ஆப்பு வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா, மனசில் இருக்கிற தப்பான அபிப்பிராயத்தை போக்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது, டேய் அது நடக்கவே நடக்காது. இல்லை மாமா, உங்கள் மனசையும் நான் மாற்றி காட்டுறேன். குறிப்பாக இன்னும் 3 மாதம் கழிச்சு தனா இந்த இடத்துக்கு வந்து நிற்பா. நிற்கிறப்ப அவள் என்ன சொல்லுவானா, கதிர் தான் என்னோட வீட்டுக்காரன்னு அவள் வாயால் சொல்ல வைக்கிறேன். இது நான் சவால்லாம் விடலை, நம்ம குடும்பத்தோட நான் தான் பார்த்துக்க முடியும். என்ன மாமா, மாயா மட்டும்தான் பார்த்துக்கணுமா? ஏன் நான் பார்த்துக்க கூடாதா? ஏய் எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து பேசிக்கிட்டு இருக்கியே, யார் நீ? என் குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் தானே செஞ்சுருக்க. மாமா அப்படியெல்லாம் இல்லை மாமா, உண்மையை யாராலையும் மறைக்க முடியாது. எத்தனை கை வச்சு தடுத்தாலும் அது வெளியே வரும். அதே மாதிரி தான் தனா மனசுக்குள்ளே நான் இருக்கேங்கிற விஷயத்த இன்னும் ஒரு 3 மாதம் அவகாசத்துக்குள்ளே இங்கே வந்து தனா சொல்லுவா, என்னோட புருஷனா அது கதிர் மட்டும்தானே அவள் கண்டிப்பாக சொல்லுவாள். அவள் மனசுக்குள்ளே நான் இருக்கான்னு சத்தமாக இந்த இடத்துல சொல்ல வைக்கிறேன். இல்லாட்டி என் பேர் கதிரவனே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா அதுவும் தான் பார்க்கலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல தனா நீ வருவியா மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே தனா வந்து கதிரை பார்த்து சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஜானகியும் நம்ம மாயாவும் கோர்ட்லேயும் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல கதிரிலேருந்து எல்லாரும், அப்பா அம்மா அப்பா நம்மளை விட உங்கள் அம்மாவுக்கு அவங்க தான் முக்கியம், அதனால் அவள் வரணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு கார்டை எடுத்துகிட்டு சல்லுன்னு போகிறாங்க. நம்ம ரகுராமும் தனாவும். இந்த பொண்ணை புரிஞ்சிக்கவே முடியலடா, என்னடா இவ அப்பாக்கா வந்து என்ன முடிவு வேணான்னு எடுக்கிறேங்கிறா, ஆனால் பின்னாடி திரும்பி பார்த்து உன்னை பார்த்து சிரிக்கிறா. தனா மனசுக்குள்ளே நான் தான் இருக்கேன், ஆனால் அவங்க அப்பா ஏற்றுக்கிற வரைக்கும் அவங்க அப்பா என்ன சொன்னாங்களோ அதைத்தான் வந்து தனா வந்து செய்வா. அவள் ஒரு சின்ன பொண்ணு, அவளுக்கு எதுவுமே தெரியாது. ஒரு மிட்டாய் வேணுமா 2 மிட்டாய் வேணுமான்னு கேட்டால் 2 தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறவ. அவளை மாற்ற முடியாது, அவளுக்கு ஏற்ற மாதிரி நான் மாறலான்னு முடிவு பண்ணிட்டேன். இத்தனை நாளாக வந்து தனாவை விட்டு நான் தள்ளி தள்ளி இருந்தேன் அத்தை, இனிமேட்லாம் அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா சரிப்பட்டு வராது. நாளையிலேருந்து என் ஆட்டமே வேறு மாதிரி இருக்க போகுது. எனக்கு கிடைச்ச இந்த 3 மாதம் சந்தர்ப்பத்தை நான் மிஸ் பண்ண தயாராக இல்லை. கதிர் ஒரு வழியாக்கலான்னு முடிவு பண்ணிட்டான். இனிமேட் நாளைக்கு அந்த வீடே வேறு மாதிரி ஆக போகுது. ஆமாம், இனிமேட்டு வந்து உரிமை இல்லாமல் தள்ளி நின்னா அது சரிப்பட்டு வராது. எல்லா இடத்துலையும் என்னோடய உரிமையை நான் காட்ட போகிறேன் அப்படின்னு நம்ம கதிர் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரகுராம் எப்படி இருந்தாலும் வந்து கோர்ட்டில் போயிட்டு விவாகரத்து வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, கார்த்திக்கு கல்யாணம் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம நினச்ச காரியம்லாம் நடந்துடும். இப்போதைக்கு அவங்க 2 பேர் பிரிஞ்சிட்டா அதுவே நம்ம ஜெயித்த மாதிரி சமம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி, மகாலிங்கம், புவனேஸ்வரி 3 பேர் வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. ஏங்க கடைசி நேரத்தில் எப்போதும் மாயா வந்து அதிரடியாக ஏதாவது ஒன்று பண்ணி தடுத்துருவாளேங்க, இந்த வாட்டி அது எதுவும் நடக்குமா? இது ஒன்றும் சும்மா ஆலமரத்துக்கு பக்கத்தில் 4-5 பேர் பேசுகிற மாதிரி இல்லை. அங்கே ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அங்கே ஏதாவது பேசணுன்னா வழக்கறிஞர் மூலியமாக தான் பேச முடியும். மாயா வந்து எடுத்தோன்னே வந்து இங்கே தடுக்கிற மாதிரிலாம் தடுக்க முடியாது. ஆமாம் இல்லை, நான் தாங்க யோசிக்காமல் விட்டுட்டேன். ஓகேங்க, அப்போனா இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிக்க போகிறோம். முதல்ல ஒரு வாட்டி ஜெயித்தாலும் சூப்பராக வந்து ஜெயிச்சிட்டோங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
அப்போன்னு பார்த்து ரகுராம் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. பத்மாட்டையும் பார்வதிக்கிட்டையும் இதை பற்றி சொன்னோன்னே அவங்க எப்போதும் போல் மகாலிங்கத்துக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே அவங்களுக்கும் வந்து கடுப்பாயிடுது. ஃபோனை வைமா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. என்ன ஆச்சு? எல்லாம் வீணாக போச்சு. என்ன ஆச்சு? எப்போதும் மாயா தான் நமக்கு ஆப்பு வைப்பா. ஆனால் இந்த வாட்டி ரெகுராமுக்கே வந்து கதிர் வந்து பெருசாக ஆப்பு வச்சுட்டான். அங்கே விவாகரத்து நடக்கவே இல்லை. என்ன நடந்துச்சு? நானும் ரொம்ப ஆர்வமாக அது மாதிரி தான் பார்வதி கிட்ட கேட்டேன். அங்கே 3 மாதம் அவகாசம் கொடுத்துருக்காங்களாம். நான் கண்டிப்பாக வந்து தனாவோட தான் சேர்ந்து வாழ்வேன். இந்த ஜென்மத்தில் என்னோடய பொண்டாட்டினா அது தனா மட்டும்தான்னு கதிர் வந்து ஸ்ட்ராங்காக வந்து பேசியிருக்கான். பின்னாடி அந்த மாயா தான் இருக்கான்னு சொல்லி இருக்கிற எல்லா பொருளையும் புவனேஸ்வரி வந்து தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டே இருக்காங்க. விடுங்க, அவங்க 4 பொருளை சேர்த்து உடைக்கட்டும். அவங்களுக்குன்னு மனசு இருக்கும்ல, என்றைக்காவது ஒரு வாட்டியாவது ஜெயிச்சு பார்க்கணுன்னு ஆர்வம் இருக்கும்ல. என்ன மகாலிங்கம், நீ வந்து சைக்கிள் கேப்பில் வந்து என்ன திட்டுறியா? நான் என்னங்க திட்டுறது? நான் உங்கள் கூட தானேங்க நானும் சேர்ந்து இருக்கேன். ஜானகி வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாளே, என்னங்க பண்ணுறது? ரகுராமை வச்சு தான் நம்ம திட்டம் போடணும். நம்ம எடுத்தோன்னே ரகுராம் கிட்ட சொன்னால் சரிப்பட்டு வராது. இந்த 3 மாதத்தில் அவங்க 2 பேரும் ஒத்துமையாயிட்டாங்கன்னா ரகுராம் கிட்ட சவால் விட்டுருக்கானா நம்ம கதிருங்கிற மாதிரி அதையும் சொன்னோன்னே பத்மா பார்வதி வச்சு தான் அவங்க 2 பேரும் பிரிக்க பார்க்கணும், அதுக்கு அவங்க தான் ஏற்ற ஆளுங்க அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரியிலேருந்து எல்லாரும் திட்டம் போட்டுட்ருக்காங்க. இன்னும் நம்ம ஜெயிப்போமா இல்லையான்னு 3 மாதம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா? சரிங்க, நான் போயிட்டு வரேன். ஏதாவது புத்திசாலித்தனமாக திட்டம் இருந்தால் சொல்லுங்கள். நான் வந்து பத்மா கிட்டேயும் பார்வதிக்கிட்டேயும் சொல்கிறேன். ஆனால் எனக்கு என்னமோ கஷ்டம்தாங்க தோணுதுன்னு சொல்லிட்டு நக்கலா மகாலிங்கம் பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க.